வணக்கம் நேயர்களே. ஜிடிஏவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய பிப்பராம்ஸ் மதுபான விடுதி மீதான துப்பாக்கிச் சூட்டு தாக்குதல் சம்பவம் நடந்து சில மணி நேரங்களிலேயே மேலும் 3 வணிக நிலையங்களில் கொலை சதி திட்டங்களை தீட்டியதாக கூறப்படுகின்ற 6 பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இந்த 6 பேரும் ஜிடிஏயின் டவு ட்ரக் எனப்படுகின்ற இழுவை லொரி தொழில்துறையுடன் வலுவான தொடர்புகளில் இருக்கிறார்கள் என்பதும் தற்போது விசாரணைகளே தெரிய வந்திருக்கின்றது. ஸ்கார்பரோவில் இருக்கின்ற புகழ்பெற்ற ஒரு பேக்கரி, அதே போல பிக்கரிங் பகுதியில் இருக்கின்ற 2 பார்கள் இந்த கொலை திட்டத்தை தீட்டுவதற்கு பயன்படுத்தப்பட்ட இடங்களாக இருந்திருக்கின்றது என்று நீதிமன்ற ஆவணங்கள் தெரிவிக்கின்றதாம். கடந்த புதன்கிழமை காலை டொரண்டோ காவல்துறை நடத்திய அதிரடி சோதனைகளில் தான் மொத்தமாக 6 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதிலே சில தமிழர்களும் உள்ளடக்கம் என்று தெரிய வந்திருக்கின்றது. இவர்கள் அனைவரும் ஒரு குற்றவியல் அமைப்பின் கீழ் செயற்பட்டதாக தற்போது குற்றம் சாட்டப்பட்டிருக்கின்றது. தற்போது தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருக்கின்ற இவர்கள் ஜூலை மாதம் நீதிமன்றத்திலே ஆஜர்படுத்தப்படுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. குறிப்பாக இது ஒரு இரண்டாம் கட்ட கைது நடவடிக்கை என்று சொல்லப்படுகின்றது. இந்த குறிப்பிட்ட 3 வணிக நிலையங்களிலே இந்த கொலை திட்ட சதியை தீட்டியதாக இந்த கைது செய்வதற்கு முன்பதாக, அதாவது பிப்பராம் துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்துக்கு அடுத்த நாள் அந்த குறிப்பிட்ட விடுதியினுடைய உரிமையாளரின் மருமகன் மற்றும் அவருடைய கூட்டாளி என்று சொல்லி 2 பேர் இதே போன்ற குற்றச்சாட்டிலே கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்களும் டவு ட்ரக் துறையிலே இருந்தவர்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. தொடர்ச்சியாக விசாரணைகள் செய்யப்பட்டு வருகின்ற நிலையிலே வலுவான ஆதாரங்கள் கிடைத்தால் மட்டும்தான் இவர்கள் இதிலே தண்டிக்கப்பட வாய்ப்பு இருக்கின்றது. குறிப்பாக டொரண்டோவில் நடைபெறுகின்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களிலே இழுவை லொரி தொழில்துறையுடன் தொடர்புடையவை என்று சொல்லித்தான் புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றது. ஆனால் அவற்றையெல்லாம் வைத்துக்கொண்டு குற்றங்களை உறுதிப்படுத்த முடியாது. இதேபடிய போலீசாரினுடைய விசாரணைகளின் இறுதியில் உண்மைகள் வெளிச்சத்திற்கு கொண்டு வரப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. கனேடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள நேயர்களே சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.